அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Elamparithi. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி டிஎம்டி கல்லூரியில் செலெக்ஷன் ட்ரையல்ஸ் வந்து நடக்க போகுது. Southern sports academy தான் இந்த செலெக்ஷன் ட்ரையல்ஸ் வந்து கண்டக்ட் பண்றாங்க. அவங்களோட அகாடமியில விளையாடக்கூடிய விளையாட்டு வீரர்களுக்கான செலெக்ஷன் ட்ரையல்ஸ் இது. இந்த செலெக்ஷன் ட்ரையல்ஸ்ல விளையாடக்கூடிய வீராங்கனைகளுக்கு 17 முதல் 22 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய வீரர் வீராங்கனை ஆகிய இருவருக்கும் வந்து செலெக்ஷன் ட்ரையல்ஸ் வந்து நடைபெற இருக்குது. இதுல தேர்வாகக்கூடிய விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் இருவருக்கும் தங்குமிடம், இலவச பயிற்சி, உணவு அனைத்தும் வந்து இலவசமா வந்து தரப்போறாங்க. இந்த வாய்ப்பை வந்து சரியா பயன்படுத்திங்க. வருகிற ஆகஸ்ட் 31, செப்டம்பர் 1, ஆகஸ்ட் 31ஆம் தேதி ஆண்களுக்கும் செப்டம்பர் 1ஆம் தேதி பெண்களுக்கும் வந்து செலெக்ஷன் ட்ரையல்ஸ் வந்து நடைபெற இருக்குது. இந்த செலெக்ஷன் ட்ரையல்ஸ் வந்து பயன்படுத்திங்க. நிறைய விளையாட்டு வீரர்களுக்கு பயிற்சியாளர்கள் இல்லாத ஒரு சூழல் வந்து இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பயன்படுத்திக்கங்க. மேலும் வந்து இந்த Southern sports academy நிறுவனர் அண்ணன் அலெக்ஸ் பாண்டியன் அவர் குறித்து கூட நான் பகிர்ந்துங்கன்னு ஆசைப்படுறேன். அவர்கிட்ட நீங்க ஏன் பயிற்சி பெறணும் அப்படின்ற தகவலை வந்து இந்த காணொளியில வந்து தெரிஞ்சுங்க. நல்ல அனுபவம் வாய்ந்த ஒரு விளையாட்டு வீரர், ராணுவ பயிற்சியாளர், தெலுங்கு டைட்டன்ஸ் அணியோட பயிற்சியாளர், 10 முறை தேசிய போட்டியில விளையாடிய வீரர், ரெட் ஆர்மி, கிரீன் ஆர்மி இங்க தேசிய போட்டியில வந்து 10 முறை வந்து விளையாடிருக்காரு. இதுல 8 முறை பதக்கங்கள் வந்து பெற்றிருக்காரு. 3 முறை தங்கமும், 3 முறை வெள்ளியும், 2 முறை வெண்கல பதக்கமும் வந்து பெற்றிருக்காரு. இந்த மாதிரி நார்த் இந்தியாவில சவுத் இந்தியால இரண்டு பக்கமும் விளையாடிய ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு வீரர், ஒரு பயிற்சியாளர், தெலுங்கு டைட்டன்ஸ் பயிற்சியாளராக இருந்தவர். இந்த அளவுக்கு ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு பயிற்சியாளர்கிட்ட நீங்க பயிற்சி பெறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கட்டாயமா இந்த செலெக்ஷன் ட்ரையல்ஸ் போய் கலந்துக்குங்க. உங்க திறமையை காட்டி இந்த செலெக்ஷன் ட்ரையல்ஸ்ல இலவச பயிற்சி, இலவச தங்குமிடம், இலவச உணவு, இது அத்தனையும் வந்து இலவசமா கொடுத்து உங்களை தயார்படுத்துறதுக்கு அவர் தயாரா இருக்காரு. நீங்க அதுக்கு தயாரா இருக்கீங்க அப்படின்றத உறுதிப்படுத்திட்டு இந்த செலெக்ஷன் ட்ரையல்ஸ் வந்து போங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி சரியா பயன்படுத்திக்கிட்டு வீரர்கள் வந்து மேல வரணும் அப்படின்னா நம்ம சேனலோட ஆசையும் கூட. Southern ஸ்போர்ட்ஸ் அகாடமிக்கு என்னோட வாழ்த்துக்களையும் நன்றியும் வந்து தெரிவிச்சுக்கிறேன். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய வீரர்களுக்கு இந்த வாய்ப்பு வந்து அளிச்சிருக்காங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் வந்து சந்தனக்காற்று ஜன்னல் வீசும் தருத்த நாளை உங்களை பேசும் அவசியம்.